The advanced industrial landscape of Tamil Nadu is a model of all-round growth. Pick any sector and you'll find our name topping the list. Tamil Nadu is among the top ten automobile hubs in the world. Take electronics, heavy engineering, textiles or footwear. We are global leaders in each sector.
போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. S N R U N Marathon. Register now.
சொல்லி இன்னைக்கு நம்ம வெற்றியை கொண்டாடி இருக்கோம். நின்று மதுரை மாவட்ட அனைத்து வணிகர் சங்கங்கள், மேலூர் அனைத்து வணிகர் சங்கங்கள் அவர்களுக்கு இந்த தருணத்தில் நாங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளை காணிக்கையாக சமர்ப்பிக்கின்றோம். எங்களது மக்களுடைய எழுச்சி, உணர்ச்சி, ஒற்றுமை இதற்கு கிடைத்த இந்த மாபெரும் வெற்றியை இந்த தருணத்தில் எங்கள் மக்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
போராட்டத்தின் முன்பு எந்த விஷயமும் செல்லுபடி ஆகாது என்பதை நிரூபிக்கக்கூடிய விதத்துல அரிட்டாப்பட்டியில்
ஊட்டி விடுங்க. இங்க பாரு, இங்க பாரு அக்கா, அப்படி மாத்தி மாத்தி ஊட்டி விடுங்க.
எல்லா கட்சிக்காருக்கும் நன்றி.
சார்ந்த ஒரு சாதாரண விவசாயி, எங்களுக்கு தெற்கும் தெரியாது திசையும் தெரியாது. ஆனால் tungsten வந்ததுலேருந்து நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை எங்கள் முன்னோர் சேர்த்து வச்ச பொருளாதாரமோ போயிருமோ, நாங்கள் இந்த ஊரை விட்டு போயிருமோன்னு நினைச்சோம். இன்னைக்கு பிரதமர் ஐயா மோடிக்கு முதல் நன்றி, ரெண்டாவது தமிழகத்தை ஆண்டு கொண்டு இருக்க இப்ப ஸ்டாலின் ஐயாவுக்கு நன்றி. எங்களுக்கு வாழ்நாள் பூரா எங்கள் புள்ள குட்டி வரைக்கும் இனிமே இந்த சுரங்கத்திட்டம் வரான்னு சொன்னதுலேருந்து எங்கள் ஊரில் இரண்டு பிறவில ஏழு பிறவியில் எடுத்திருக்கோம். இந்த ஏழு பிறவி இனிமே மனித பிறவியில் ஏழு பிறவின்னு சொல்லுவாங்க. அந்த ஏழாவது பிறவி நாங்கள் எடுத்திருக்கோம். இனி இந்த கொண்டாட்டத்தை எங்கள் எத்தனை தலைமுறை வந்தாலும் கொண்டாடிக்கிட்டே இருப்போம். எங்களுக்கு இது பெரிய நன்றிங்கய்யா.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.